ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரே கல்லே வந்து 3 விதமான மாவு ஆட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இட்லிக்கு வந்து சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு ஊற வச்சுருக்கிறேன். உளுந்து வந்து நான் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அதனால் வந்து உளுந்து ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வந்து இட்லி அரிசியை வந்து ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்காக கொஞ்சம் வந்து வெந்தயம் ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து இட்லிக்காக ஊற வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்து என்னென்னு பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ மறுபடியும் வந்து இட்லி அரிசியை எடுத்துருக்கிறேன். இது வந்து அம்மா ஊர்லேருந்து கொண்டு வந்தது, வயலில் விளைஞ்ச அரிசி. இது வந்து பார்த்திங்கன்னா பணியாரத்துக்காக ஊற வைக்க போகிறேன். அந்த மாதிரி மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம்னா பிள்ளைகள் வந்து ஸ்கூல்லேருந்து வந்ததும் அவங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து வெல்லம் ஆட் பண்ணி நம்ம வந்து சுட்டு கொடுத்துக்கலாம். இனிப்பு பணியாரத்துக்காக நான் வந்து ஊற வைக்கிறேன். எவ்வளோ ஊற வைக்கிறேன்னு பாருங்கள். இந்த உலக்கால வந்து நான் வந்து 2 உலக்குக்கு வந்து அரிசி எடுத்துக்க போகிறேன். இதில் வந்து ஒரு 2 உலக்குக்கு வந்து நான் வந்து புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன், இட்லி அரிசி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி 2 உலக்குக்கு வந்து பச்சரிசி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து 2 உலக்குக்கு வந்து பச்சரிசி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து பிள்ளைகளுக்கு சுட்டு கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதோட புளிப்பு அதிகமாக சேர்ந்துடக்கூடாது, இல்லைன்னா இனிப்பு பணியாரம் வந்து நல்லா இருக்காமல் போயிடும். அதனால் வந்து டக்குன்னு ஆட்ட ஒரு 2 நாளைக்கு மேலே வந்து ஸ்டோர் பண்ணாதீங்க. அதனால் அளவாக வந்து ஊற வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பணியாரத்துக்கு வந்து கொஞ்சம் வந்து உளுந்து ஊற வச்சுக்கலாம். அரிசி வந்து 4 டம்ளர் ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதே உலக்கால வச்சு ஒரு அரை உலக்குக்கு வந்து நம்ம வந்து உளுந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து அரை உலக்குக்கு வந்து உளுந்து எடுத்துக்கலாம். இவ்வளோ உளுந்து போட்டால் போதும், ரொம்பலாம் வந்து பணியாரத்துக்கு வந்து உளுந்து போடணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம். இது வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 1, 2, 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து தண்ணியில் இப்போ நனைய விட்டுறலாம். இதெல்லாம் வந்து இப்போவே நான் ஆட்டி எடுத்து வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டிங்கன்னா நைட்டு வந்து உங்களுக்கு புளிச்சிரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து புளிக்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து எடுத்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிடுங்க. ஏன்னா கொஞ்சம் நம்ம 2 நாள் ஸ்டோர் பண்ணும்போது புளிக்கக்கூடாது. புளிச்சதுன்னா மாவு டேஸ்ட் இருக்காதுன்னு நான் அப்போயே சொன்னேன். அதனால் வந்து லைட்டாக வந்து புளிப்பு ஏறதுக்குள்ளேயுமே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணிடுங்க. அப்போ உங்களுக்கு தேவைப்படுற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வெளில வச்சு உங்களுக்கு தேவையான அளவுக்கு புளிக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து வெல்லம் ஆட் பண்ணி நீங்கள் வந்து சுட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து பணியாரத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன் நான் வந்து பாப்பாவுக்கு ரெடி பண்ணி கொடுக்கறதுக்காக. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அது பச்சரிசி. இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்கின அரிசி தான். இது வந்து டெய்லி நம்ம வந்து மாக்கோலம் விடுறோம் இல்லைங்களா, அப்போ நிலவாசல்ல அப்புறம் வந்து பூஜை ரூம்லலாம் அதுக்கு வந்து இது கூடவே இட்லி மாவு ஆட்டும் போதே அந்த கல்லுலேயே வந்து நம்ம வந்து அதுக்கு மாவு ப்ரிப்பேர் பண்ணி தனியாக வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி மாவு ஆட்டி ஒரு தட்டத்தில் நல்லா அகலமான தட்டத்தில் எடுத்து அந்த மாவு வந்து நல்லா கெட்டியாக ஆட்டிக்கோங்க. ஆட்டி அதை தட்டத்தில் ஊற்றி நல்லா வெயிலில் வந்து 2-3 நாளைக்கு வெளியிலேயே வெயிலில் வச்சுருங்க. வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அது நல்லா வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் கோலம் வர்றதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரே நாள்லேயே வந்து உங்களுக்கு தேவையானதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேலை வந்து ரொம்ப ஈஸியாக போயிடும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இட்லிக்கு வந்து உளுந்து அரிசி, அதுக்கப்புறம் வந்து இது வந்து இட்லிக்கான வெந்தயம், இது வந்து இட்லிக்கு ஊற வச்சிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழிப்பணியாரத்துக்கு வந்து இனிப்பு குழிப்பணியாரத்துக்கு வந்து அரிசி, இது வந்து உளுந்து வந்து ஊற வச்சிருக்கிறேன். இது எல்லாமே வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மாக்கோலம் இடுறதுக்காக நம்ம வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு அரிசி ஊற வச்சிருக்கிறோம். இது எல்லாமே வந்து ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். நம்ம மாக்கோலம் இடுறதெல்லாம் வந்து அவ்வளோ ஊறணும்னு அவசியம் இல்லை. இட்லிக்கு ஆட்டுறது மட்டும் வந்து ஒரு 4 மணி நேரம் பக்கம் ஊறட்டும். அப்போ தான் கருப்பு உளுந்து என்னது, அப்போ தான் வந்து கருப்பு உளுந்து வந்து அலசுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா அலச முடியாது. இது வந்து ஒரு 4 மணி நேரத்துக்கு ஊறினதுக்கப்புறம் இதை வந்து அலசி க்ளீன் பண்ணி நம்ம வந்து ஆட்ட ஆரம்பிச்சிடலாம். மாக்கோலம் இடுறதுக்கு வந்து முதல்ல வந்து மாவு ஆட்டி எடுத்துக்கலாம். மாக்கோலம் இடுறதுக்கு வந்து ரொம்ப வந்து ஊறணும்னு அவசியம் இல்லை. அதாவது நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு வந்து ஊறினா போதும். ஊறிடுச்சு கொஞ்சம். பச்சரிசி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே ஊறிடும். உரல்லாம் வந்து கழுவி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம வந்து மாக்கோலம் இடுறதுக்கு வந்து முதல்ல மாவை வந்து ஆட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 2-3 வாரத்துக்கு வந்து பிரச்சனையே இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் வந்து கொஞ்சம் நல்லா வந்து கெட்டியாக வந்து ஆட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து காஞ்சிரும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மாக்கோலம் வந்து விடுறதுக்கு வந்து மாவு நல்லா வந்து மஞ்சிருச்சு. இதுக்கு மேலே வந்து அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா போயிடுச்சு. நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் வலிச்சு எல்லாத்தையும் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கிட்டோம்னா நல்லா காத்தோட்டமாக சீக்கிரம் வந்து காஞ்சிரும். அதனால் வந்து இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் வந்து நான் வந்து மாக்கோலம் வந்து மாவு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் எடுத்து வச்சிட்டேன். இது வந்து இன்றைக்கி நைட் ஃபுல்லாக இருந்துட்டு மறுநாள் நான் சாயங்காலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஈரப்பதெல்லாம் இழுத்துரும், நல்லா வந்து காஞ்சிருக்கும். அப்போ வந்து நல்லா வந்து கேக் மாதிரி நல்லா வெட்டி ஒரு மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து எடுத்து வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு ஏர்டெக் கண்டெய்னரில் போட்டு வைக்காதீங்க. அந்த மாதிரி போட்டு வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதிரி வந்து பூத்து வந்துடும். அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா பூத்துரும். அதனால் அந்த மாதிரி வந்து ஒரு ஏர்டெக் கண்டெய்னர் வந்து போடாதீங்க. நம்ம வெங்காய கூடையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஓட்டை ஓட்டையாக, அந்த மாதிரி கூட இருந்துச்சுன்னா அதில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பாக்ஸ் மாதிரி இருந்தாலும் போட்டு வச்சுக்கோங்க. ஆனால் அதில் வந்து ஹோல் ஹோலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் வந்து நம்ம மாவுக்குள்ள இருக்கிறதுக்கு வந்து மாவு ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பணியாரத்துக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வலுவலு நல்லா அரைச்சாச்சு. இதுவும் வந்து எடுத்துடலாம். ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து வெள்ளை வந்து இடிச்சு போட முடியாது. இடிச்சு போட்டோம் அப்படின்னா அதில் வந்து உருண்டை உருண்டையாக வந்து அங்கங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பாவு காய்ச்சி ஊற்றுவோம். பாவு காய்ச்சி ஊற்றினோம் அப்படின்னா வந்து அதில் கொஞ்சம் தண்ணி சேரும். அதனால் வந்து மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தண்ணி வந்து அதில் சேர்க்கும் போது வந்து அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பணியாரத்துக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு அரைச்சது வந்து கோலத்துக்குங்கிறதால அது முன்ன பின்ன ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பதமாக எடுத்து ஆட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பணியாரம் சுடும்போது நமக்கு வந்து கரெக்டான அளவு வந்து நமக்கு தண்ணியெல்லாம் சேர்ந்து நமக்கு வந்து கிடைக்கும் மெஷர்மெண்ட்டு. அதனால் வந்து பார்த்து அரைச்சிக்கோங்க. இது வந்து இப்போ அள்ளிக்கலாம். வந்து இப்போ வந்து அரிசி வந்து ஆட்டி முடிச்சாச்சு பணியாரத்துக்கு. அடுத்து வந்து உளுந்து போட்டுக்கலாம். பணியாரத்துக்கு வந்து உளுந்து அலசி எடுத்துட்டு உளுந்தும் வெந்தயத்தும் வந்து ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம்.
ஒன்றாவே ஆட்டி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஆட்டி எடுத்துக்கலாம், தனித்தனியாக ஆட்ட வேண்டாம். இந்த மாதிரி வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா வாரத்தில் வந்து பிள்ளைகளுக்கு வந்து என்ன ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மண்டையை பிடிச்சிக்க தேவையில்ல. மாவு இருக்குது, அதை எடுத்து கொஞ்சம் வெள்ளை வாங்கி கொஞ்சம் வந்து பணியாரம் சுட்டு கொடுத்துக்கலாம் பிள்ளைகளுக்கு அப்படின்னு வந்து டக்குன்னு வந்து பணியாரம் ரெடி பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து கொஞ்சம் வந்து தேங்காய் பால், அப்புறம் வந்து பழைய சாதம் வந்து அரைச்சி இதில் வந்து ஊற்றி ஆப்பம் மாதிரி நீங்கள் வந்து சுட்டு கொடுத்துக்கலாம் குழந்தைங்களுக்கு. நம்ம தான் வந்து நம்ம வந்து மாவு வந்து எப்படி வேணாலும் நம்ம வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபியாக வந்து மாற்றிக்கலாம். நம்மளுடைய மைண்டில் தான் இருக்குது எல்லாமே. நம்ம இஷ்டத்துக்கு வந்து இதை ரெடி பண்ணலாம், இதை வச்சு அப்படின்னு வந்து நம்மளே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அந்தளவுக்கு வந்து மாவு வந்து நம்ம அரைச்சி வந்து ப்ரிப்பேராக வச்சுக்கலாம். இதையுமே வந்து நல்லா கெட்டியாக அரைச்சி ஆட்டி எடுத்துக்கலாம். இதுவும் வந்து தண்ணி விட வேணாம் அதிகமாக. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு சின்னதாக ஒரு கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து டைம் இருக்காது ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து தனியாக வந்து ரெடி பண்ணி செய்கிறதுக்கு. இது மாதிரி வந்து நீங்கள் மாவு அரைக்கும் போது ஆட்டி எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலையும் வந்து சுலபமாக போயிடும். வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து மற்ற நாளில் வந்து பிரச்சனை இருக்காது, ஸ்நாக்ஸுக்காக வந்து தலை பிச்சுட்டு இருக்க தேவையில்ல. இப்போ வந்து பணியாரத்துக்கு வந்து உளுந்து மாவுமே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஆட்டி எடுத்துக்கணும். மாவில் வந்து ரொம்பலாம் தண்ணி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து கெட்டியாக இருக்கணும். இந்த அளவுக்கு வந்து ஆட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆட்டி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தான் வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து தண்ணி வந்து வெள்ளத்தில் கலக்கும் போது பத்தலைனா கூட வந்து நம்ம ஒரு டம்ளர் ஊற்றி கலந்துக்கலாம். அப்படி நிறையா போச்சு அப்படின்னா அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி ஆட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா உளுந்து கொஞ்சம் கூட போனால் கூட நம்ம வந்து இட்லி மாவுக்கு வந்து அந்த உளுந்தை வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து சரி கட்டிடலாம். அந்த மாதிரி வந்து பெனிஃபிட் இருக்குது. இந்த மாதிரி மொத்தமாக சேர்த்து மூணு வந்து ஒரே கல்லில் வந்து ஆட்டி எடுக்கும்போது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் வந்து பணியாரத்துக்கு வந்து மாவு ரெண்டு மாவுமே அரிசி மாவு அப்புறம் வந்து உளுந்து வெந்தயம்லாம் அரைச்சி நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இவ்வளோ வந்து இந்த அளவுக்கு வந்து மாவு இருக்குது. இது வந்து ஒரு இப்போ வந்து நான் நைட்டு இப்போ வந்து ஆட்டி வச்சிருக்கேன்னா ஒரு 3-4 மணிக்கு விடிய கிளம்புற குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். அப்போ தான் வந்து ஒரு 2-3 நாளைக்கு வச்சு நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து அது புளிப்பு சுவையில் வந்து இனிப்பு வந்து நல்லா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் புளிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மாவு வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நான் கெட்டியாக அரைச்சிருக்கேன்ட்டு. இப்போ வந்து இதில் வெல்லத்தை வந்து கொஞ்சம் வந்து உருக்கி ஊற்றும் போது அதோட தண்ணி இதில் சேரும்போது வந்து அளவு வந்து நமக்கு கரெக்டாக போயிடும். இந்த அளவுக்கு வந்து நல்லா ஆட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். நம்ம வேறு ஸ்நாக்ஸுக்கும் இதை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம் ஆப்பம் மாதிரியும். நான் போடுற பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து இதே உரல்லே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து நான் வந்து அந்த மாவுலாம் ஆட்டிக்கிட்டே வந்து நான் வந்து உளுந்தில் வந்து இட்லிக்கு வந்து உளுந்து அலசி அலசி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து வந்து கூடவே வந்து இதோடைய இந்த கல்லே வந்து போட்டு இதையுமே ஆட்டி எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான் வந்து இதை ஆட்டினதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அவ்வளோதான் வந்து இட்லிக்கு மொதல் உளுந்து வந்து ஆட்டி எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா வந்து ஆட்டி நல்லா அரைச்சி வந்துருச்சு மாவு. இதே மாதிரி இருக்கிற மீதி உளுந்தையும் வந்து ஆட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப சுலபமாக போச்சு பாருங்கள். எனக்கு வந்து ஒரே கல்லே நான் வந்து 3 விதமான மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நேரம் வந்து செலவிடாமல் ஒரே நேரத்துலேயே வந்து மற்ற மாவுகளையும் அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நேரம் வந்து ரொம்பவே மிச்சமாகும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
ரெண்டாவது ஈடு மாவும் வந்து நான் ஆட்டி எடுத்துட்டேங்க. நல்லா வந்து ஆட்டி வந்துருச்சு பாருங்கள். நல்லா வந்து நல்லா பஞ்சு போல் நல்லா வந்துருச்சு. நல்லா மாவு எவ்வளோ அளவுக்கு வந்து பூத்து வந்துருக்குது பாருங்கள். நான் இந்த கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து மாவு ஆகும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து போடும்போதே அளந்து போடும்போதே வந்து கொஞ்சம் வந்து அரிசி நான் உளுந்துக்கு வந்து நம்ம 4க்கு ஒரு பங்கு உளுந்து போடுவோம் இல்லைங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா 4க்கு ஒரு பங்குங்கிறப்ப கருப்பு உளுந்தாக இருந்ததுன்னா நான் வந்து 3/4 பங்கு தான் போடுவேன். அதே வந்து நல்லா வந்து பூத்து வரும், நல்லா நிறைய உளுந்தாகும். இது வந்து வயல் உளுந்து நம்ம வீட்டிலேயே விளைஞ்சதுங்கிறதால நிறையவே வரும். அதனால் வந்து நான் கொஞ்சம் கம்மியாகவே போடுவேன் உளுந்து. ரெண்டாவது ஈடு நான் வந்து ஆட்டி எடுத்துட்டேன். இதை வந்து நான் வந்து அள்ளிக்கிறேன். இதே மாதிரி இருக்கிற இன்னும் ஒரு ஈடு உளுந்து இருக்குது, அதையும் போட்டு எடுத்துக்குவேன். அவ்வளோதாங்க, மாவு எல்லாமே வந்து ஆட்டி முடிச்சிட்டேன். நான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு இதை வந்து ஒரு வாரத்துக்கு வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை தான் சனிக்கிழமை அந்த மாதிரி தான் வந்து நான் மாவு ஆட்டுவேன். அது வரைக்கும் எனக்கு ஒரு வாரத்துக்கு வந்து இது வரைக்கும் கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மாவு வர்றதுக்காக மாவு வந்து ஆட்டி இதையுமே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நேரம் வந்து நான் வெளியில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். வெளியில் காத்தோட்டமாக இருந்துச்சு, அங்கே வச்சேன். நல்லா வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. அந்தளவுக்கு வந்து நல்லா மாவு வந்து பாருங்கள் எப்படி வந்து நான் தண்ணியாக அரைச்சிருந்தேன், இந்த அளவுக்கு வந்து நல்லா கட்டியாயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பணியாரத்துக்கு, இனிப்பு பணியாரத்துக்கு வந்து இதுவுமே நான் வந்து மாவு நல்லா வந்து ஆட்டி எடுத்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. அவ்வளோதான், 3 மாவுமே எனக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுன்னா எனக்கு வந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அதோட சேர்த்து நைட் லஞ்சுக்கு வந்து சாரி நைட் வந்து டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்குலாம் வந்து நான் சப்பாத்தியும் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். பிள்ளைகள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவ்வளோ தான் வந்து என்னுடைய நைட் ஒர்க் வந்து முடிஞ்சுது. மாவுலாம் ஆட்டியாச்சு. இனி வந்து உரெல்லாம் எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு எனக்கு வந்து டைம் ஆயிரும். இன்னும் ஒரு நல்ல வீடியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து சொல்ல மறந்துட்டேன். இந்த பதிவை எல்லாத்தையுமே பார்த்துட்டு அப்படியே சும்மா போயிடாதீங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஃபீட்பேக்கில் வந்து எனக்கு சொல்லுங்கள். Okay friends, bye.